கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான அனுதின ஆவிக்குரிய ஆகாரம். யாக்கோபு தன்னுடைய தாயின் வார்த்தைகளுக்கு அப்படியே கீழ்ப்படிஞ்சு ஏசாவினுடைய உடைகளை அணிஞ்சுக்கிட்டான். கைகளில் ஆட்டுக்குட்டிகளின் தோலை அணிஞ்சுக்கிட்டான். உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு தன்னுடைய தந்தையை நெருங்கினான். இப்போ முதலாவது அவன் தான் ஏசான்னும் தனக்கு வேட்டையில சீக்கிரம் வெற்றி கிடைச்சதுன்னும் பொய் சொல்ல வேண்டியிருந்துச்சு. அதுலேயும் குறிப்பா உம்முடைய தேவனாகிய கர்த்தர் எனக்கு நேரிட பண்ணினார்னு தன்னுடைய பொய்க்கு துணையா தேவனையும் இணைச்சிக்கிட்டான். ஈசாக்கினுடைய தேவனை அவன் சொந்த தேவனா அறிஞ்சிக்கல. இந்த வார்த்தைகளை அவன் சொல்லும்போது அவனுடைய மனசாட்சி உறுத்தி இருக்காதா? ஒரு பார்வையற்ற தந்தையை ஏமாற்றிக்கிட்டு இருந்தான். தேவனுக்கு விரோதமா பொய் சொல்லிக்கிட்டு இருந்தான். ஒரு நபர் இவ்வளவு மோசமா நடந்து கொள்ள முடியுன்றதுக்கு யாக்கோபு உதாரணமா செயல்படுறான். பாவத்தின் வீரியம் யாக்கோபு முழுவதுமா ஆக்கிரமிச்சிருந்தது. இப்போ ஈசாக்குக்கு சந்தேகம் வந்துருச்சு. அவன் பார்வையற்றவனா இருந்திருக்கலாம், ஆனா நிச்சயமா அவன் காது கேளாதவனா இல்லையே. ஆதியாகமம் இருபத்தி ஏழு இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி நாலுல, அப்பொழுது ஈசாக்கு யாக்கோபை நோக்கி, என் மகனே, நீ என் குமாரனாகிய ஏசாதானோ அல்லவோ என்று நான் உன்னை தடவி பார்க்கும்படி கிட்டவா என்றான். யாக்கோபு தன் தகப்பனாகிய ஈசாக்கு அண்டையில் கிட்ட போனான். அவன் இவனை தடவி பார்த்து, சத்தம் யாக்கோபின் சத்தம், கைகளோ ஏசாவின் கைகள் என்று சொல்லி, அவனுடைய கைகள் அவன் சகோதரனாகிய ஏசாவின் கைகளைப் போல ரோமமுள்ளவைகளாய் இருந்தபடியினாலே இன்னான் என்று அறியாமல் அவனை ஆசீர்வதித்து, நீ என் குமாரனாகிய ஏசாதானோ என்றான். அவன் நான் தான் என்றான்னு நம்ம வாசிக்கிறோம். குரல் நிச்சயமா ஏசாவினுடைய குரல் இல்லைன்றதுல ஈசாக்கு தெளிவா இருந்தான். ஆனா கைகள் ஏசான்றதை உறுதிப்படுத்துறதுன்றது இது உண்மையிலேயே ஏசாவா அப்படின்னு மனசுக்குள்ள குழம்பிய ஈசாக்குக்கு தன்னுடைய கூடாரத்துக்குள்ள வந்திருக்கிறது ஏசான்னு நம்பினான். யாக்கோபு தன்னை ஏமாற்ற துணிய மாட்டான்னு அவன் நம்பினான். ஆனா ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு தனக்கு உதவி செய்ய ரெபெக்கால அவனால அழைக்க முடியல. கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் இடையில உறவுல ஒரு வெளிப்படையான பிளவு இருந்துச்சு. ஒவ்வொருத்தரும் ஒரு மகனை கிட்டத்தட்ட பிரத்யேகமா நேசிச்சு தேர்ந்தெடுத்திருந்தாங்க. ஈசாக்குனால தன்னுடைய வேலையாட்களையும் உதவிக்கு அழைக்க முடியல. இது அவனுடைய தனிப்பட்ட குடும்ப விவகாரம். இப்படி ஒரு தனிமையான நிலைக்கு ஈசாக்கு வந்திருக்கிறது எவ்வளவு வருத்தத்தை தரக்கூடியது இல்லையா? ஒருபோதும் தவறா யாக்கோபை ஆசீர்வதிச்சிடக்கூடாதுன்னு ஈசாக்கு கவனமா இருந்தான்.
அதுக்காக ஒரு சில வழிகளை கையாண்டு ஏசாதான்னு உறுதிப்படுத்தி கொள்ள விரும்பினான். அப்பொழுது அவன், என் குமாரனே, நீ வேட்டையாடி கொண்டு வந்ததை நான் புசித்து என் ஆத்துமா உன்னை ஆசீர்வதிக்கும்படி அதை என் கிட்ட கொண்டு வா என்றான். அவன் அதை கிட்ட கொண்டு போனான். அப்பொழுது அவன் புசித்தான். பிற்பாடு திராட்சரசம் அவனுக்கு கொண்டு வந்து கொடுத்தான். அவன் குடித்தான். அப்பொழுது அவன் தகப்பனாகிய ஈசாக்கு அவனை நோக்கி, என் மகனே, நீ கிட்ட வந்து என்னை முத்தம் செய் என்றான். அவன் கிட்ட போய் அவனை முத்தம் செய்தான். அப்பொழுது அவனுடைய வஸ்திரங்களின் வாசனையை மோந்து, இதோ என் குமாரனுடைய வாசனை கர்த்தர் ஆசீர்வதித்த வயல்வெளியின் வாசனையைப் போல இருக்கிறதுன்னு இருபத்தி ஐந்துல இருந்து இருபத்தி ஏழு வரை உள்ள வசனங்கள்ல நாம வாசிக்கிறோம். அவனுக்கு கொண்டு வரப்பட்ட உணவு உண்மையிலேயே ஏசாவின் சமையல் தானான்றதை வச்சு தெரிஞ்சு கொள்ள முடியும்னு அவன் நினைச்சான். ஆமா, ஏசாவினுடைய சமையலை அவன் பல முறை அனுபவிச்சிருந்திருக்கான். அடுத்தது அவனுடைய உடையின் வாசனையை வச்சு அதை உறுதிப்படுத்தி கொள்ள முடியும்னு நினைச்சான். இது எல்லாத்தையும் வச்சு அவன் ஒரு முடிவுக்கு வந்திருந்தாலும் அவன் ஏமாற்றப்பட்டான்றத அவன் அறிஞ்சிக்கவே இல்லை. இதுக்கு காரணம் அவன் கர்த்தரை ஆலோசிக்காம கர்த்தரின் சித்தம் தேடாம இருந்ததுதான். பிரியமானவர்களே, சேஷ்டபுத்திரனுக்கான ஆசீர்வாதம் எந்த நேரத்திலையும் கொடுக்கப்பட்டிருக்கலாம். அதே போல அது அவனுடைய கூடாரத்தின் அந்தரங்கத்துல கொடுக்கப்பட வேண்டியதே இல்லை. உண்மையிலேயே அது பகிரங்கமாகவே கொடுக்கப்பட்டிருக்கணும். ஏன் அப்படி செய்யல? காரணம், குடும்பத்துல உண்மையான உறவு இல்லை. யாரும் யாரையும் நம்பல. எல்லாரும் பிரிஞ்சிருந்தாங்க. நம்ம செய்யக்கூடிய எந்த செயலையும் மறைச்சு செய்யறதுக்கு அநேக நீதியான காரியத்தை நாம கற்பித்தாலும் அது கடைசியில விரோதத்தையும் வருத்தத்தையும் பிரிவினையுமே கொண்டு வரும். ஒருத்தருக்கு ஒருத்தர் வெளிப்படையா இருப்போம். ஒருவருக்கு ஒருவர் சமாதானத்தை விரும்புவோம். நம்பிக்கைக்குரியவர்களா இருப்போம். குடும்பத்துல நாம ஒற்றுமையா இல்லைன்னா பாவம் நம்மளை படுகுழியில தள்ளி பாதாளத்துக்கு பங்காளிகளாக்கிடும். யார் ஆசீர்வதிக்கப்படணுன்றதுல அவரவருக்கு வெவ்வேறு விருப்பம் இருந்துச்சு. ஒருத்தரும் தேவனை தேடலை. யாரும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியல. இன்னைக்கும் அநேக குடும்பங்கள் இப்படிதான் செயல்பட்டுட்டு இருக்குது. தங்களுடைய விருப்பங்களுக்கு தீனி போட்டு அதுக்காக கபடமா திட்டம் போட்டு எதையும் சாதிச்சிடலான்னு ஆடிட்டு கடைசியில கர்த்தர் எங்களை ஆசீர்வதிக்கலன்னு புலம்பக்கூடிய மனுஷங்க கூட்டத்துல நாம சரியான வழியை கடைபிடிக்க கற்றுக்கொள்வோம். தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமீன்.